Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். இதுக்கு வெண்டைக்காய் இது பாருங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணிவிடுங்க, ரொம்ப மெலிசாக. இதுக்கு ஒரு டூ த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு சேர்த்துருங்க, தேவையான உப்பு. மிளகா, இது வெறும் மிளகா, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஹாஃப் அ ஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு ஹாஃப் அ ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன்
ரெயின் கோட்டு.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூட ஒரு கால் கப் தயிர், கால் கப் தயிரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே வைங்க. இதை நல்லா கலரிட்டே இருக்கணும். ஏன் தயிரை ஆட் பண்ணுறோன்னா அந்த வழவழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு தயிரை ஆட் பண்ணுங்க. உங்களுக்கு தயிர் இல்லைன்னா ஒரு கொட்டை, சின்ன கொட்டை அளவுக்கு புளி எடுத்துகிட்டு புளி கரைசல் எடுத்துகிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு ஹாஃப் அ லெமன் அதையும் மிக்ஸ் பண்ணி அந்த ஹாஃப் லெமன் ஜூஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த வழவழப்பு போயிடும். இது பாருங்கள், நல்லா கலரிட்டே இருக்கு, வழவழப்பு போயிடும். ஸோ நல்லா ரெடி ஆகிருக்கு, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் நிறைய எண்ணெய் ஊற்றி கூட செய்யலாம். பட் யூஸ்வலாக நான் கொஞ்சம் மீடியமாக தான் எண்ணெய் ஊற்றி, எந்த ஒரு டிஷ் இருந்தாலும் கொஞ்சம் மீடியமாக எண்ணெய் ஊற்றுவேன். ஸோ வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் ரசம் சாதம் செஞ்சுருக்கிறேன். மழைக்கு அதுவும் ரசம் சாதம் சூப்பராக இருக்கும். சுட சுட ரசம் சாதம் கூட வெண்டைக்காய் ஃப்ரை சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ரசம் சாதம் வித் பொட்டேட்டோ ஃப்ரை அது ஒரு ரெகுலர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காத பசங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிட்டு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Like, share and subscribe. Bye friends.